வணக்கம், இது manushi சேனல் Parimala Selvi. நம்ம இந்திய நாட்டினுடைய முதல் குடிமகள் droupadi murmu. ஏன்னா அவங்க நம்ம நாட்டினுடைய குடியரசுத் தலைவராக இருக்காங்க. இந்த droupadi murmu அவர்கள் குடியரசுத் தலைவராக அறிவிக்கப்பட்ட நாள்ல இருந்தே தொடர்ந்து பல்வேறு விதமான அவமதிப்புக்கு உள்ளாகிட்டு இருக்காங்க ஆளக்கூடிய பாஜக அரசுனால. அதுலயும் குறிப்பாக நாடாளுமன்ற புதிய கட்டிடம் தொடங்கப்பட்ட போது திறக்கப்பட்ட போது அந்த விழாவிற்கு கூட அவர்கள் வந்து அழைக்கப்படாமல் அவமதிப்பு செய்யப்பட்டாங்கிறத வந்து நம்ம எல்லாருமே ஞாபகத்துல வச்சிருப்போம். இப்பவும் அவங்க வந்து ஒரு அவமதிப்புக்கு உள்ளாகி இருக்காங்க. அது பற்றி தான் இந்த வீடியோ. ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லும் பாருங்க. இது வரைக்கும் நம்முடைய manushi சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
மாதரே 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 மாதரே.
நம்ம நாட்டினுடைய மிக உயர்ந்த விருது bharat ratna விருது. அது நம் இந்த பாஜக கட்சியினுடைய மூத்த தலைவரும் முன்னாள் துணை பிரதமருமான திரு lk advani உட்பட ஐந்து பேருக்கு அந்த விருது அறிவிக்கப்பட்டு அது வழங்கப்பட்டது. மார்ச் மாதம் முப்பதாம் தேதி குடியரசுத் தலைவர் மாளிகையில வச்சு அந்த விருது வழங்கும் விழா நடைபெற்றது. அதுல திரு எல் கே அத்வானியை தவிர மீ மீதி எல்லாருமே உயிரோட இல்லாததுனால அவங்க வாரிசுகள் அல்லது குடும்ப உறுப்பினர்கள் வந்து அந்த விருதுகளை குடியரசுத் தலைவரிடமிருந்து பெற்றுக்கொண்டாங்க. ஆனா திரு lk advani வந்து வயது மூப்பின் காரணமாக அவர் வர முடியல. அதனால குடியரசுத் தலைவர் அதற்கு அடுத்த நாள் மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதி டெல்லியில் உள்ள அந்த lk advani அவருடைய இல்லத்திற்கே சென்று அவருக்கு அந்த bharat ratna விருதை வழங்கி சிறப்பிச்சாங்க. இது ரொம்பவே மகிழ்ச்சிக்குரிய ஒரு விஷயம்தான். குடியரசுத் தலைவர் வீட்டுக்கே சென்று அந்த விருதை கொடுப்பதுங்கிறது உண்மையிலேயே ஒரு மகிழ்ச்சிக்குரிய ஒரு விஷயம்தான். ஆனா அவங்க அங்க வந்து அவமதிப்புக்கு உள்ளாகி இருக்காங்க. ஏன்னா அது அது சம்பந்தமா வந்த வீடியோஸ், போட்டோஸ் இதெல்லாம் அதுதான் சொல்லுது. அந்த வீடியோ பார்த்தா தெரியும், நம்முடைய நாட்டின் பிரதமர் திரு நரேந்திர modi யும் பக்கத்துல உட்கார்ந்துருக்கிறாரு, திரு lk advani பக்கத்துல. ஆஹ் advani அவர்களும் பிரதமரும் உட்கார்ந்துருக்காங்க. நம்முடைய குடியரசுத் தலைவர் நின்று கொண்டே அவருக்கு அந்த விருதை வழங்கி மரியாதை செய்கிறாரு. அப்போ அதை நம்முடைய பிரதமர் கரங்களை தட்டி மகிழ்ச்சியை வெளிப்படுத்துறாரு. அப்போ அது வந்து இந்த அதை பார்க்கறதுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னா, குடியரசுத் தலைவர் மிக உயர்ந்த ஒரு பதவி, மிக உயர்ந்த ஒரு பொறுப்பு, நாட்டினுடைய மிக உயர்ந்த ஒரு பொறுப்பு. அந்த ஒரு குடியரசுத் தலைவரை நின்று கொண்டு ஒருவருக்கு மரியாதை வழங்குகிறார். அப்போ அந்த நாட்டின் பிரதமர் வந்து உட்கார்ந்து கொண்டே அதை ரசிப்பதோ அல்லது பாராட்டுவதோ வந்து பார்க்கிறதுக்கும் அது ஒரு மாதிரி இது என்ன பண்பாடு அப்படிதான் தோணுது. ஏன்னா அந்த மிக உயர்ந்த பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு நபர் நின்று கொண்டிருக்கும் போது மற்றவர்கள் வந்து உட்கார்ந்து இருக்க மாட்டாங்க. அது யாராக இருந்தாலும் அவர்களும் எழுந்து நின்று மரியாதை செலுத்துவதுதான் நல்ல முறையான நல்ல ஒரு நேர்மையான ஒரு பண்பாடாகவும் வழக்கமாகவும் இருக்க முடியும் இல்லையா? ஆனா அந்த வீடியோல நம்மளுக்கு பாக்குறதுக்கு அப்படி இல்லை, அவங்க அப்படிதான் இருந்தாங்க. அதே போல ஒரு போட்டோ ஒன்று வந்தது. அந்த போட்டோ பார்த்த உடனே எனக்கு ஒரு மாதிரி மன மனதை நெருடக்கூடிய ஒரு விதத்துல தான் இருந்தது. அதாவது அந்த போட்டோவுக்கு போஸ் கொடுக்குறாங்க எப்படி மூன்று பேருமே. நம்முடைய குடியரசுத் தலைவர் நின்று கொண்டே இருக்கிறார் திரு lk advani பக்கத்துல, அப்புறம் இன்னொரு பக்கத்துல வந்து பிரதமர் இருந்து கொண்டே இருக்கிறார். அது போட்டோவுக்கு போஸ் கொடுக்கிறது. அப்ப அதுலயும் ஒரு பெண் நின்று கொண்டிருக்கிறார், மற்ற இரு ஆண்களும் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு பெண் உணர்வுங்கிற ஒரு முறையில எனக்கு முதல்ல அதுதான் நெருடலை உண்டாக்கியது. அடுத்த நெருடல் என்ன அப்படின்னு சொன்னா, அந்த பெண் யாரு? சாதாரண ஒரு நபர் அல்ல இல்லையா? நாட்டினுடைய குடியரசுத் தலைவர் நின்று கொண்டிருக்கிறார், மற்ற இரு ஆண்களும் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதில் விருதை பெற்றவருக்கு வந்து வயது மூப்பு, அவருக்கு இயலாமை ஒரு காரணமாக இருக்கலாம், எழுந்து நிற்க முடியாது, பாவம், அப்படி அதை விட்டுடலாம். ஆனா நம்முடைய பிரதமர் அப்படி இல்லையே. அவர் உலகம் சுற்றும் வாலிபனாக அல்லது இப்பொழுது நாடு அதுலேயும் குறிப்பாக தென் மாநிலங்களை நோக்கி படையெடுத்து ஒரு நாள் கூட ரெஸ்ட் இல்லாத அளவுக்கு தேர்தல் பிரச்சாரம் செய்து பரப்புரையாற்றி தேர்தலுக்காக கடினமாக உழைத்து கொண்டிருக்கிற ஒரு நபர், அவர் வந்து அவரும் உட்கார்ந்து கொண்டிருக்கிறது வந்து ஒரு ஆச்சரியத்தையும் அதிர்ச்சியையும் தான் உண்டாக்கியது. இப்படி என்னுடைய மனதில் வந்து பலவிதமான எண்ண அலைகள் ஓடிக்கிட்டே இருக்கும்போது பார்த்தா அந்த போட்டோ வந்து மிகப்பெரிய பேசு பொருளாகி இருக்கிறது, அல்ல மிகப்பெரிய சர்ச்சைக்குள்ளாகி இருக்கிறது அப்படிதான் சொல்ல முடியும். சமூக வலைத்தளங்கள்ல வந்து அது மிகவும் வைரலாகி கொண்டிருக்கிறது. அந்த போட்டோ பார்த்துட்டு பல தலைவர்களும் பலவிதமான கருத்துக்களை சொல்லியிருக்கிறாங்க. டிஎம்கேயினுடைய துணை பொதுச் செயலாளரான திருமதி kanimozhi mp அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க, குடியரசுத் தலைவர் அவமதிக்கப்பட்ட விதத்தை கண்டு ஆழ்ந்த வருத்தம் அடைந்துள்ளதாக தன்னுடைய எக்ஸ் பக்கத்துல அவங்க தெரிவிச்சிருக்காங்க. அதோட இந்த பாஜக ஆட்சியில இந்திய அரசியலமைப்பு தலைமைக்கே பாலினம் பாகுபாடு மற்றும் ஜாதி பாகுபாடு நிலவுவதை தான் இந்த போட்டோ காட்டுகிறது அப்படின்னு சொல்லியும் பதிவிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லை, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவரான திரு திருமாவளவனும் ரொம்பவே வருத்தத்தை தெரிவித்திருக்காரு. பல்வேறு கேள்விகளை கேட்டிருக்கிறாரு. இப்படி ஒரு படம் வெளியானது அறியாமையில் நிகழ்ந்ததா அல்லது திட்டமிட்டே நிகழ்ந்ததா?
இப்படி குடியரசுத் தலைவரை நின்று கொண்டு படம் பிடித்தது வந்து என்ன வகையான பண்பாடு? இப்படி அவரு பல்வேறு கேள்விகளை கேட்டிருக்கிறாரு. இந்த ஒரு விஷயத்துல மட்டும் இப்படி நம்முடைய குடியரசுத் தலைவர் அவமதிப்புக்கு உள்ளாக்கப்படவில்லை. நான் இந்த வீடியோ தொடக்கத்திலே சொன்னது மாதிரி தொடக்கத்திலிருந்தே அவங்க வந்து பல்வேறு விதங்களில் தொடர்ந்து அவமதிப்புக்கு உள்ளாக்கப்பட்டிருக்காங்க. இதை நம்ம பார்க்கும்போது இந்த அரசின் மீது நமக்கு மிகப்பெரிய சந்தேகம் வலுக்கிறது. சும்மா பேரளவுக்கு பழங்குடியின பெண்ங்கிற கூடிய ஒருவருக்கு நாங்க இப்படிப்பட்ட உயர்ந்த பதவியை கொடுத்து அழகு பார்க்கிறோம் என்று வாய்ச்சவுடால் மட்டும் அடிச்சுட்டு அவர்களை நடத்தக்கூடிய விதத்தில் ரொம்பவும் கீழ்த்தரமாக நடந்து கொள்கிறது இந்த அரசு அப்படிதான் நம்ம நினைக்க தோணுகிறது. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நம்முடைய மனதுல வந்து ஒரு கருத்து மட்டும் ரொம்ப உறுதியாக சொல்ல முடிகிறது. அது என்ன அப்படின்னா, இந்த அரசு நமக்கான அரசு அல்ல, சாதாரண மக்களுக்கான அரசு அல்ல. இவர்கள் வந்து இந்திய உணர்வு என்பது, நாமெல்லாம் இந்தியர்கள், நாமெல்லாம் ஒன்றா இருக்கணும், வேற்றுமையிலும் ஒற்றுமை காண்பதுதான் நம்முடைய சிறப்பு என்றெல்லாம் மார்தட்டி கொண்டு பேசி கொண்டிருந்த அந்த ஒரு விஷயத்தையே இன்னைக்கு குழி தோண்டி புதைத்து கொண்டிருக்கிறார்கள். இந்தியர்கள் என்ற ஒரு ஒருமித்த உணர்வை ஏற்படுத்துவதற்கு பதிலாட்டு இந்து உணர்வு, நாமெல்லாம் இந்துக்கள் என்கக்கூடிய ஒரு ஒரு வெறித்தனமான ஒரு வெறுப்பு அரசியலை தான் இன்னைக்கு விதைச்சிட்டு இருக்காங்க. ஆனா இந்துக்கள் எல்லா இந்துக்களுக்குமான அரசாகவா இது இருக்குது அப்படின்னு கேட்டா இல்ல. உயர்தரத்தில் உள்ள அல்லது மேட்டுக்குடியில் உள்ள அவர்களுடைய மொழியில் சொல்வதாக இருந்தால் உயர்ஜாதி இந்துக்களுக்கான அரசாக தான் இது பெரும்பாலும் இருந்து கொண்டிருக்கிறது. அப்ப பெண்களை நம்ம பார்க்கும்போது இது பெண்களுக்கான, சாதாரண பெண்களுக்கான அரசு அல்ல. மேட்டுக்குடி பெண்கள், நல்ல செல்வாக்கு மிக்க நடிகைகள் போன்றவர்களுக்கான ஒரு அரசாகவும் ஆட்சியாகவும் தான் இது இருந்துட்டு இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னா தேசிய மகளிர் ஆணையமும் சரி, மற்ற உயர்மட்டத்தில் இருக்கக்கூடிய அரசுகள்லாம் உடனே களத்தில் இறங்கி குரல் கொடுக்குறாங்க. ஆனா சாதாரண மக்கள் அல்லது பிற்படுத்தப்பட்ட பெண்கள் அல்லது பழங்குடியின பெண்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா அவங்கள வந்து இந்த அரசு கண்டுகொள்வதே இல்லை. அதுக்கு நிறைய சான்றுகள் நம்மால் சொல்ல முடியும். பெண்களுடைய பாதுகாப்புக்கு எந்த விதமான உத்தரவாதத்தையும் கொடுக்காத ஒரு அரசாக தான் இந்த அரசு இருக்குது. வெளிநாட்டுல உள்ள ஆண்கள் கூட அவர்களுடைய பெண்களை நீங்கள் இந்திய நாட்டிற்கு செல்வதாக இருந்தால் தனியே செல்லாதீர்கள் என்று அறிவுறுத்தக்கூடிய அளவுக்கு இங்கே பெண்களுடைய பாதுகாப்பு மிக பெரிய கேள்விக்குள்ளாகி இருக்கிறது. அதை யாருமே மறக்க முடியாது. பெண்கள் பாலியல் வன்கொடுமைகளுக்கு உள்ளாவது இங்க வந்து தொடர்கதை. அதிலும் இப்பொழுது வந்து கூட்டு பாலியல் வன்கொடுமை, கேங் ரேப், இதுதான் ரொம்ப உச்சத்தில் இருக்கிறது. இந்த பாலியல் வன்கொடுமைகளுக்கு எதிர்த்து பெண்கள் குரல் கொடுக்கும் போது இந்த அரசு வந்து அதை கண்டுகொள்வதே இல்லை. மணிப்பூர் விஷயமாக இருக்கலாம், அங்கு பெண்கள் நிர்வா நிர்வாணமாக்கப்பட்டு அவர்கள் கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட நிகழ்வாக இருக்கலாம். மல்யுத்த வீராங்கனைகள் தொடர்ந்து மாத கணக்கில் போராடிய பிறகும் அவர்களுக்கு விமோசனமே கிடைக்கவில்லை, அந்த நிகழ்வாக இருக்கலாம். பில்கிஸ் பானுக்கு இழைக்கப்பட்ட மாபெரும் அநீதியாக இருக்கலாம். இவை எல்லாமே இந்த அரசு பெண்களுக்கான அரசு அல்ல என்பதை தான் திரும்ப திரும்ப நமக்கு சொல்லிக்கிட்டே இருக்குது. ஸோ பெண்களை யாருமே இதை மறந்து விடாதீங்க. நன்றாக சிந்திச்சு பார்ப்போம், எது நமக்கான அரசு உருவாக்கும், எந்த ஒரு ஆட்சி நம்முடைய சாதாரண பெண்களுக்கான ஒரு ஆட்சியாக, பெண்கள் பாதுகாப்பாக வாழக்கூடிய ஒரு இந்தியாவை உருவாக்குகின்ற ஒரு ஆட்சியாக மலரும் என்பதை நம்ம நல்லா யோசித்து பார்த்து வரக்கூடிய தேர்தலில் வாக்களிப்போம். பெண்கள் மாண்போடும் மதிப்போடும் நடத்தப்படுகின்ற ஒரு ஆட்சி அல்லது ஒரு இந்தியா உருவாக நம்ம எல்லாருமே தொடர்ந்து உழைப்போம். தேடும் விடியல் தூரமாயில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இதுவரைக்கும் நம்முடைய மனசு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம் அடுத்த வீடியோவில். உங்களிடமிருந்து விடைபெறுவது Parimala Selvi. நன்றி.